அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி மலக்குமார்களை ஈமான் கொள்வதுடைய முக்கியமான 21 அம்சங்களை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்தையும் சுருக்கமாகத்தான் பார்க்க போகிறோம், ஒரு ஒரு ஆதாரங்களோடு. ஸோ மலக்குமார்களை ஈமான் கொள்வதுடைய முக்கியமான 21 அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நம்ம பார்க்க போவது, அதாவது உயிர்களை கைப்பற்றுவது மலக்குமார்களுடைய முக்கிய பணியாக இருக்கும். சரிங்களா? அல் குர்ஆனுடைய 6வது அத்தியாயம் 61வது வசனத்தில் பார்க்கலாம். அவனே தனது அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவனாக இருக்கிறான், உங்களுக்கு பாதுகாவலர்களை அவன் அனுப்புகிறான். எனவே உங்களில் ஒருவருக்கு மரணம் ஏற்படும் போது நமது தூதர்கள் அவரை கைப்பற்றுவார்கள், அவர்களை பணியில் குறை வைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. 47வது அத்தியாயம் 27வது வசனம், 32வது அத்தியாயம் 11வது வசனம், 16வது அத்தியாயம் 8வது வசனம், 16வது அத்தியாயம் 32வது வசனம், மேலும் 4வது அத்தியாயம் 97வது வசனம், 6வது அத்தியாயம் 93வது வசனம், 7:37, 8:50 இதிலெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மேலும் இரண்டாவது அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலக்குமார்களை ஈமான் கொள்வதில் தண்டனையை வேதனையை கொண்டு வருவது. தக்க காரணத்துடனே வானவர்களை அனுப்புவோம், அப்போது அவர்கள் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். 18வது அத்தியாயம் 8வது வசனத்தில். மேலும் 6வது அத்தியாயம் 8வது வசனத்திலையும் இது சம்பந்தமாக நீங்கள் பார்க்கலாம். மேலும் ஈமான் கொள்வதின் மூன்றாவது முக்கிய அம்சமாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வஹியை கொண்டு வருவது. பிரத்யேகமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பற்றி சொல்லலாம். 16வது அத்தியாயம் 2வது வசனம், என்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, எனவே எனக்கே நீங்கள் அஞ்சுங்கள் என்று எச்சரிக்குமாறு தனது உயிரோட்டமான கட்டளையுடன் வானவர்களை தான் நாடிய அடியார்களிடம் அவன் அனுப்புகிறான். மேலும் 22:75, அடுத்து அல் குர்ஆனுடைய 42:51, அடுத்தது 16:102, அடுத்தது அல் குர்ஆனுடைய 193, 194, 195வது வசனம், அடுத்தது 2வது அத்தியாயம் 97வது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது நாலாவது முக்கிய அம்சமாக மலக்குமார்களை ஈமான் கொள்வதில் சொர்க்கம் மற்றும் நரகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பணி. அதாவது 96வது அத்தியாயம் 18வது வசனம், நாம் நரகத்துடைய காவலாளர்களை அழைப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலும் 78:38, அடுத்து 74:31, அடுத்து அல் குர்ஆனுடைய 44:47, அடுத்து 44:48, 66:6, 69:17, 74:30, 39:71, 39:73, மேலும் 40:49, 67:8, இன்னும் நிறையா இந்த இடங்களில் இது சம்பந்தமாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது மலக்குமார்களை ஈமான் கொள்வதுடைய முக்கியமான ஆறாவது அம்சமாக மூமின்களுக்காக பரிந்துரை செய்யக்கூடியவர்களாக, ஷஃபாத்து செய்யக்கூடியவர்களாக மலக்குமார்கள் இருப்பார்கள். 20வது அத்தியாயம் 109வது வசனத்தில் பார்க்கலாம். அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு அனுமதி அளித்து அவரது சொல்லையும் பொருந்தி கொண்டானோ அவரை தவிர எவரது பரிந்துரையும் பயனளிக்காது என்று சொல்கிறான். மேலும் 21, 28, 53, 26, 19, 87, அல் குர்ஆனுடைய 43, 86 இந்த வசனங்களில் இதற்கான ஆதாரங்களை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது சுவனவாசிகளுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக, ஹித்மத் செய்யக்கூடியவர்களாக மலக்குமார்கள் இருப்பார்கள். 13வது அத்தியாயம் 23வது வசனத்தில் பார்க்கலாம். அவர்களும் அவர்களின் பெற்றோர், மனைவியர் மற்றும் சந்ததிகளில் நல்லோரும் நிலையான சொர்க்க சோலைகளில் நுழைவார்கள். வானவர்கள் ஒவ்வொரு வாசல் வழியாகவும் அவர்களிடம் நுழைவார்கள் என்று 13வது அத்தியாயம் 23வது வசனத்தில். மேலும் 21வது அத்தியாயம் 103வது வசனத்திலும் நீங்கள் இது சம்பந்தமாக பார்க்கலாம். அடுத்தது அர்ஷை சுமப்பது மலக்குமார்களுடைய முக்கிய பணியாக இருப்பது. இது சம்பந்தமாக 69வது அத்தியாயம் 17வது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். வானவர்கள் அதன் ஓரங்களில் இருப்பாங்க. அந்நாளில் முகம்மதே உமது இறைவனின் அர்ஷை தம் மீது 8 பேர் வானவர்கள் சுமப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலும் ஆதாரங்களாக அல் குர்ஆன் 39:75, 40:7 இந்த இடங்களில் நீங்கள் காணலாம். அடுத்தது கப்துல் அர்வாஹ், அதாவது உயிர்களை கைப்பற்றுவது. அவனே தனது அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவன், உங்களுக்கு பாதுகாவலர்களை அவன் அனுப்புகிறான். எனவே உங்கள் ஒருவருக்கு மரணம் ஏற்படும் போது நமது தூதர்கள் அவரை கைப்பற்றுவார்கள், அவர்கள் அந்த பணியில் குறை வைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். 6வது அத்தியாயம் 61வது வசனத்தில். இன்னும் நிறைய ஆதாரங்களாக 47:27, 32:11, 16:28, 16:32, 4:97, 6வது அத்தியாயம் 93வது வசனம், 7:37, 8:50 இதில் பார்க்கலாம். அடுத்த மலக்குமார்களை ஈமான் கொள்வதுடைய முக்கியமான அம்சமாக இருப்பது மனிதனுடைய செயல்களை பதிவு செய்வது. உங்கள் மீது மரியாதைக்குரிய எழுத்தர்களான கண்காணிப்பாளர்கள் இருக்கிறாங்க நல்லா சொல்கிறான். சரிங்களா? கிராமன் காத்திபீன். அல் குர்ஆனுடைய 82வது அத்தியாயம் 10 மற்றும் 11 வசனம். மேலும் ஆதாரங்கள் நிறைய பார்க்கலாம். அல் குர்ஆனுடைய 43:80, 10:21, 50, அதில் வந்து 17, 18வது வசனம். அடுத்து 82வது அத்தியாயம் 10, 11, 12வது வசனம். இது எல்லாத்துலேயும் இதற்கான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. அடுத்தது தண்டனையை, அதாவது வேதனையை கொண்டு வருவது. அல் குர்ஆனுடைய 15வது அத்தியாயம் 8வது வசனம். தக்க காரணத்துடனே வானவர்களை அனுப்புவோம், அப்போது அவர்கள் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டார்கள் நல்லா சொல்கிறான். 6வது அத்தியாயம் 8வது வசனத்திலையும் பார்க்கலாம். அடுத்ததாக மலக்குமார்களை ஈமான் கொள்வதுடைய முக்கிய அடுத்த அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்களை மேலே எடுத்து செல்வது. புகாரில் வரக்கூடிய 555வது ஹதீஸை இதற்கு ஆதாரமாக நீங்கள் பார்க்கலாம். இரவு நேரத்தில் சில வானவர்களும் பகல் நேரத்தில் சில வானவர்களும் தொடர்ந்து ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் உங்களிடையே வந்து கொண்டே இருப்பாங்க. ஃபஜர் தொழுகையிலும் அசர் தொழுகையிலும் ஒன்று கூடுகிறார்கள். பிறகு உங்களிடையே இரவு தங்கியவர்கள் மேலேறி இறைவனிடம் செல்கின்றனர். அப்போது மக்களை பற்றி மிகவும் அறிந்தவனான அல்லாஹ் அந்த வானவர்களிடம், பூமியில் உள்ள என் அடியார்களை எந்த நிலையில் விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்பான். அதற்கு அவங்க, அவர்களை உன்னை தொழுகின்ற நிலையில் விட்டு வந்தோம், அவர்கள் உன்னை தொழுது கொண்டிருந்த நிலையிலேயே அவர்களிடம் நாங்கள் சென்றோம் என்று பதில் அளிப்பார்கள். இது போல் ஹதீஸ்கள், இன்னும் சில ஹதீஸ்கள்லாம் வருது.
அதாவது புகாரியில் இன்னொரு ஹதீஸ் கூட நீங்கள் பார்க்கலாம், 6408வது ஹதீஸ். அடுத்தது பெண்ணுடைய கருவறையில் 4 வார்த்தைகளை பதிவு செய்வது. சரிங்களா? இது சம்மந்தமாக புகாரில் வரக்கூடிய 318வது இலக்கம். வலுவும் மாண்புமுடைய அல்லாஹ் பெண்ணின் கருவறைக்கு ஒரு வானவரை நியமிச்சிருவான். அதனுள்ளே ஆணின் விந்து செலுத்தப்பட்டு பரிமாண மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த வானவர், என் இறைவா இது ஒரு துளி விந்து, என் இறைவா இது பற்றி தொங்கும் கரு, என் இறைவா இது மெல்லப்பட்ட சக்கை போன்ற சதை துண்டு என்று கூறி கொண்டிருப்பார். அதனை வாழ்விக்க அல்லாஹ் வந்து விரும்பும் போது அந்த வானவர் வந்து, என் இறைவா இது ஆணா அல்லது பெண்ணா, துர்பாக்கியம் முடியதா நற்பாக்கியம் முடியதா, இதன் வாழ்வாதாரம் எவ்வளவு, இதன் ஆயுள் எவ்வளவு என்று கேட்பார். அல்லாவால் இவை அனைத்துக்கும் நிர்ணயிக்கப்பட்டு அதன் தாயின் வயிற்றில் அது இருக்கும்போது எழுதப்படும் என்று. மேலும் பார்த்தீங்கன்னா புகாரில் வரக்கூடிய 3208வது ஹதீஸும் இதுக்கு ஆதாரமாக இருக்குது. அடுத்து மண்ணறையில் கேட்கக்கூடிய கேள்விக்கான பொறுப்பு மலக்குமார்களிடம் இருக்கிறது. புகாரில் வரக்கூடிய 1338வது ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அந்த கபூரில் கேட்கக்கூடிய கேள்வி, உன்னுடைய மண் ரப்புக்க மாதீனுக்க மன் நபியுக்க, உன்னுடைய நபி யார், உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தீன் என்ன என்று கேட்கக்கூடிய நம்மளுக்கு ரொம்ப பரவலாக தெரிந்த ஹதீஸ். புகாரில் வரக்கூடிய 1338வது ஹதீஸ். மேலும் லைலத்துல் கத்ர் இரவுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குவது 97வது அத்தியாயம் 4வது வசனம். அடுத்த முக்கிய அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வின் கட்டளைப்படி பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு 13வது அத்தியாயம் 11வது வசனமும் 6வது அத்தியாயம் 61வது வசனமும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த முக்கிய அம்சம் அவங்களை ஈமான் கொள்றதில் நற்செய்தி சொல்வதும் எச்சரிக்கை செய்வதும் அவங்களுடைய முக்கிய பணியாக இருக்குது. 3வது அத்தியாயம் 39வது வசனம், 41-30 அல் குர்ஆனில் பார்க்கலாம். அடுத்த முக்கிய அம்சம் பாவமன்னிப்பு தேடவும் மனிதர்களுக்காக துவா செய்வதும். இது தொடர்பாக அல் குர்ஆனுடைய 42:5, 11:73, 33:43, புகாரில் வரக்கூடிய 445வது ஹதீஸ், அடுத்தது 1142வது ஹதீஸ், சுனன் நசாயில் 642வது ஹதீஸ், அபுதாவில் வரக்கூடிய 1311வது ஹதீஸ், முஸ்னத் அகமதில் 578வது ஹதீஸ், எல்லாத்துலேயும் நீங்கள் சம்மந்தமான ஆதாரங்களை பார்க்கலாம். அடுத்தது பிரார்த்தனைக்கு ஆமீன் சொல்வது. இமாம் ஆமீனோடு மலக்குமார்களோட ஆமீன் ஒத்து போச்சுன்னா அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று நமக்கு தெரிஞ்ச ஹதீஸ் தான். புகாரியில் 780வது இலக்கம். அடுத்து முஸ்லீமில் 1677, 5280வது இலக்கம். அடுத்து மதீனாவை பாதுகாப்பது புகாரில் வரக்கூடிய 1879வது ஹதீஸ். தஜ்ஜாலை பற்றிய அச்சம் மதீனாவுக்குள் நுழையாது. அன்றைய தினம் மதீனாவுக்கு 7 வாசல்கள் இருக்கும், ஒவ்வொரு வாசலிலும் 2 வானவர்கள் இருப்பார்கள் என்று. அடுத்து இறக்கைகளால் நிழலிடுவது, இது ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. சஹீஹ் முஸ்லீமில் 4875, 4876. அடுத்தது சலாமை எடுத்து சொல்வது. பூமியில் சுற்றித் திரிகிற மலக்குமார்கள் அல்லாவுக்கு இருக்கிறாங்க. அவர்கள் என் சமூகத்திடமிருந்து சலாமை எனக்கு எடுத்து கூறுகிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுனன் நசாயில் வரக்கூடிய 1265வது ஹதீஸ். அடுத்த முக்கிய அம்சமாக முஸ்லீம்களுடன் இணைந்து போர் செய்வது.
முஸ்லீம்களுடன் இணைந்து போர் செய்வது. 3வது அத்தியாயம் 121 4 3 3 125 8 9, அதாவது 8வது அத்தியாயம் 9வது வசனம், 9 26 9 40 பார்க்கலாம். அடுத்து மேலேறி செல்வது 70 அத்தியாயம் 4வது வசனம். வானவர்களும் ஜிப்ரீலும் 50,000 ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாளில் அவனிடம் ஏறி செல்வார்கள். அடுத்தது கடைசியாக இருக்கக்கூடிய முக்கிய அம்சம் மலக்குமார்களை ஈமான் கொள்வது. பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம 21 கிட்ட பார்த்துருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த மலக்குமார்களை அப்பாயிண்ட் பண்ணுவது மூலயமா அல்லாஹ்க்கு நம்ம மீது இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது ஒரு கேரிங் நமக்கு தெரியுது. அல்லாஹ் எந்த அளவுக்கு நம்ம மீது கேர் பண்ணுறான்னு சொல்லி பாருங்கள். இவ்வளவு விஷயங்களுக்கும் மலக்குமார்களை இறக்கியிருக்கிறான். நம்ம பார்த்த சம்மரைஸாக பார்த்தீங்கன்னா மேலேறி செல்வது, சலாமை எடுத்து சொல்கிறது, முஸ்லீம்களிடம் இணைந்து போர் செய்வது, மதீனாவை பாதுகாக்கிறது, ரெக்கைகளால் நிழலிடுவது, துவாக்கு ஆமீன் சொல்கிறது, நற்செய்தி சொல்வது, எச்சரிக்கை செய்வது, பாவமன்னிப்பு தேடுவது, மனிதர்களுக்காக துவா செய்வது, அல்லாஹ்வின் கட்டளைப்படி பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு, மண்ணறையில் கேள்வி கேட்கக்கூடிய பொறுப்பு, லைலத்துல் கதர் இரவில் ஜிப்ரீல் இறங்குறது, பெண்ணின் கருவறையில் 4 வார்த்தைகளை பதிவு செய்வது, நல்ல காரியங்களை நல்ல வார்த்தைகள் எல்லாம் மேலே எடுத்து செல்வது, மனிதர்களின் செயலை பதிவு செய்வது, தண்டனையை கொண்டு வருவது, மேலும் உயிர்களை கைப்பற்றுவது, சொர்க்கவாசிகளுக்கு ஹைதமத் செய்வது, அர்ஷை சுமப்பது, மூமின்களுக்காக பரிந்துரை செய்யக்கூடியவர்களாக மலக்குமார்கள் இருப்பார்கள், மனிதர்களை தவிர இந்த வகையை கொண்டு வருவது, இது எல்லாமே 21 அம்சங்களாக இருக்கிறது. ஸோ மலக்குமார்கள் ஆண்களாகவும் இல்லை, பெண்களாகவும் இல்லை. மனிதர்களை தவிர மற்றவைகள் மலக்குமார்களை பார்க்கும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க கொள்ளக்கூட வேண்டிய முக்கிய விஷயங்களாக இருக்கிறது. மலக்குமார்களுடைய பெயர்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம் அது சம்பந்தமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.